பிரதமர் மோடிக்காக மூடப்படும் வீதிகள், விசேட போக்குவரத்து ஏற்பாடு. நாட்டில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களுக்கு தட்டுப்பாடு. பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியன்மாருக்கு இலங்கை நிதியுதவி. துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்காத 42 பேர் குறித்து விசாரணை. இலங்கையர்கள் நால்வருக்கு பிரித்தானியா விதித்த தடையை ஆராய மூவர் கொண்ட குழு. ஜாலில் விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் கிடைத்தது அனுமதி. பீடி விலை அதிகரிப்பு. நாடு முழுவதும் அதிரடி சோதனை, 23 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு. அவசரமாக திருப்பிவிடப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். போலீஸ் அதிகாரியின் கடமைக்கு இடையூறு, அறுவர் கைது, மேலும் இருவருக்கு வலைவீச்சு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு கொழும்பு மற்றும் பல பகுதிகளில் விசேட போக்குவரத்து மற்றும் விசேட பாதுகாப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தவுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இதனை போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பெர்ஸ்லைன் வீதிகள் மூடப்படவுள்ளது. இந்த வீதிகள் மூடப்படுவதை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தங்கள் பயண ஏற்பாடுகளை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மேலும் ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பின் காலிமுகத்திடல் பகுதி, சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பகுதி மற்றும் பத்திரமுல்லை அபேகம வளாக வீதிகள் மூடப்படவுள்ளது. இந்த விசேட போக்குவரத்து திட்டத்திற்கு அனைத்து வாகன சாரதிகளும் பொதுமக்களும் ஒத்துழைக்குமாறு இலங்கை போலீஸ் கேட்டுக்கொள்கிறது. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய தொழில் நடவடிக்கைகளினால் இலங்கையின் வடபகுதி கடற்தொழிலாளர்கள் பல்வேறு பிரச்சினைகளையும் பாதிப்புகளையும் எதிர்நோக்கி வருகின்றனர் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதேசன் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் இக்கோரிக்கைகளை கடற்தொழிலாளர்கள் விடுத்துள்ளனர். இதற்கு அமைய பிரதமர் மோடிக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் ஜாலில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் நேற்றைய தினம் கையளித்துள்ளனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறிய இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய அத்துமீறிய இழுவை மடிப்படகுகள் எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாது. அப்படி வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும், எமது பகுதியால் இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடி ஐயா எடுத்து எமது மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை இழந்திருக்கிற மக்களுக்கு எமது சம்மேளனம் ஊடாக எமக்கு இப்பொழுது எப்பொழுது நடக்க உடனடியாக செய்ய வேண்டிய வேலை ஏதாவது நிவாரணங்களை உதவி வழங்குறது மட்டுமில்லை, எமது கடல் பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவைமடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு லிட்ரோ விற்பனையாளர்கள் பல வாரங்களாக பல பகுதிகளில் புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. லாப் எரிவாயு விலை உயர்வு காரணமாக லிட்ரோ எரிவாயுவை வாங்க நுகர்வோர் அதிக ஆர்வம் காட்டியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த முறை லிட்ரோ எரிவாயு விலை உயர்த்தப்படாவிட்டாலும் லாப் தனது 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலையை ரூபாய் 420 உயர்த்தியுள்ளது. அத்தோடு 5 கிலோ சிலிண்டர் ரூபாய் 168 அதிகரித்து ரூபாய் 1645 விற்பனை செய்யப்படும் என லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டு துப்பாக்கிகளை ஒப்படைக்காதவர்கள் மீது விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டு துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்காத 42 பேர் குறித்து விசாரணை நடத்தவுள்ளோம். அத்தோடு துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்காத நபர்கள் தற்போது உயிருடன் இருக்கின்றார்களா அல்லது அவர்கள் நாட்டில் வசிக்கின்றார்களா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியன்மாருக்கு நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக நிதியுதவி வழங்குவதற்கு இலங்கை தீர்மானித்துள்ளது. அதன்படி மியன்மாரில் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களுக்காக $10 லட்சம் நிதியுதவியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் 4 இலங்கையர்கள் மீது தடைகள் விதிக்கப்பட்டமை தொடர்பாக ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்குவதற்காக 3 பேர் கொண்டு அமைச்சரவை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தடை தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றி அமைச்சரவைக்கு விதந்துரைகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக குறித்த அமைச்சரவை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர் ஆகியோரின் பங்கு பற்றலுடனும் இந்த அமைச்சரவை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என 2025-1-31 அன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அனைத்து பீடி உற்பத்தி பொருட்களுக்கான புகையிலை வரி நேற்று முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. 2 ரூபாவிலிருந்து 3 ரூபாயாக இந்த வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு பீடியின் விலை 1 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் சந்தைகளில் நுகர்வோர் அநீதிக்கு உள்ளாவதை தடுக்க நுகர்வோர் விவகார அதிகார சபையால் ஆரம்பிக்கப்பட்ட விசேட சோதனை திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 23 வர்த்தக நிலையங்கள் நேற்று சோதனை செய்யப்பட்டன. அந்த வர்த்தக நிலையங்களில் காலாவதியான பொருட்கள் தொடர்பிலும் விலைகளை காட்சிப்படுத்தாமை, அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்தல், வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்துதல், பொருட்களில் குறிப்பிட வேண்டிய தகவல் இல்லாமல் பொருட்களை விற்பனை செய்தல் போன்ற மீறல்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது 172 வர்த்தக நிலையங்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதுடன் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் நீதிமன்றங்கள் அந்த நிறுவனங்களுக்கு 6.5 மில்லியன் ரூபாவுக்கு மேல் அபராதமும் விதித்துள்ளன. மேலும் நுகர்வோர் விவகார அதிகார சபை சந்தைகளில் நடத்திய சோதனைகளின் போது வர்த்தக நிலையங்களிலும் சோதனைகள் மற்றும் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் மேற்கூறிய சோதனைகளில் கண்டுபிடிக்கப்பட்டு வர்த்தக நிலையங்களில் சுமார் 16 நிறுவனங்கள் நன்கு அறியப்பட்டு வர்த்தக நிலையம் வலையமைப்புகளாக செயல்படும் நிறுவனங்கள் என்று கூறப்படுகிறது. மன்னார் மூர்வீதி பகுதியில் உள்ள பாலடைந்த வீட்டில் மனித பாவனைக்கு உதவாத வகையில் சுகாதார சீர்கேடுகளுடன் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு மன்னாரில் உள்ள உணவகங்களுக்கு விற்பனைக்காக வழங்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த உணவு தயாரிக்கும் பாலடைந்த வீட்டை நேற்று மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லெம்பேட் தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்துள்ளனர். குறித்த பகுதியிலிருந்து மனித பாவனைக்கு உட்படுத்த முடியாது சுகாதார வசதிகள் எவையும் முன்னெடுக்காத நிலையில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வந்தமை சுகாதார வைத்திய அதிகாரிகள் குழுவினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணைகளை மேற்கொண்டு மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லெம்பெட் தலைமையிலான குழுவினர் அங்கிருந்து மனித பாவனைக்கு உதவாத வகையில் தயாரிக்கப்பட்டு உணவுப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஒரு தொகுதி உணவுப் பொருட்களை நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் எவ்வித அனுமதியுமின்றி உணவு தயாரித்த குறித்த நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லண்டனிலிருந்து இலங்கைக்கு பறந்து கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றில் அவசர சூழ்நிலையொன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் பயணித்த ஒருவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக இந்த விமானம் ஓமானின் மஸ்கட்டுக்கு திரும்பி விடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான UL 504 விமானமே இவ்வாறு ஓமனுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கும் கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அகிலவிராஜ் காரியவசம், வஜிர அபேவர்த்தன, தலதா அத்துக்கோரள உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இங்கு கருத்து தெரிவித்த வஜிர அபேவர்த்தன, இந்த நாடானது வறுமை நிலைக்கு சென்றபோது ரணில் விக்ரமசிங்கே பொறுப்பேற்றார். அப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனம் மாத்திரம் கிடைத்தது. அந்த ஆசனத்தை வைத்து ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி ஆனார். அதன் மூலம் மக்களுக்கு அஸ்வசும காணி உறுதிகளை வழங்கினார். ஆனால் மக்கள் அவரை வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டிருந்தோம். அதன் மூலம் மாகாண சபை உருவாக்கினோம். அதனை இப்போதைய அரசாங்கம் நிறுத்த முயல்கிறது. இந்த விடயம் இங்குள்ள இளைஞர்களுக்கு தெரியாது. இந்திய பிரதமர் நாளை இலங்கை வருகின்றார். நாம் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் ஆசியாவுடன் போட்டி போட வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை நீக்கினால் உலக நாடுகள் எம்மை நம்ப மாட்டார்கள். அந்த $2 பில்லியன் நீக்கப்பட்டால் உரிமைகளை பெற முடியாது, ஜானைகளுக்கான பாதுகாப்பு வேலிகளை போட முடியாது. ஆகவே நாங்கள் மீண்டும் கஷ்டத்தில் வீழ்வோம் என்றார். உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 413 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 1ஆம் தேதி வரையான காலப்பகுதியிலேயே 413 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 3 முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 382 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. அத்துடன் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 28 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று தேர்தல் ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலையில் சீருடையிலிருந்து போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த சம்பவம் தொடர்பாக 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை நிலாவளியில் போக்குவரத்து சம்பவம் தொடர்பாக ஒரு குழு போலீஸ் அதிகாரியின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிப்பதை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டது. சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர் மார்ச் 31 அன்று கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பிரதேசத்திலிருந்து தப்பி சென்று மற்ற சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் 35 முதல் 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர்கள் நிலாவளியை சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்ய நிலாவளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் கிரான்குளம் விஷ்ணு ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இடத்தில் நேற்று காலை கார் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்து மின்கம்பத்தில் மோதியிருந்தது. அதில் காரை செலுத்தி வந்த சாரதி தெய்வாதீனமாக உயிர் பிழைத்ததுடன் கார் பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் அந்த கார் வீதியை விட்டு விலகி அருகிலிருந்து மின்கம்பத்தில் மோதியதனால் மின்கம்பிகள் அறுந்த நிலையில் அப்பகுதியில் மின்சாரமும் தடைப்பட்டிருந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து மின்சார சபை ஊழியர்கள் தடைப்பட்டிருந்து மின்சாரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிளில் தனது மகனுடன் சென்ற ஒருவர் குறுக்கே இருந்த மின்சார கம்பியில் சிக்குண்டுள்ளனர். இதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். எனினும் அவருடன் பயணித்த மகன் காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சமிக்ஞை ஏதுமின்றி மின்சார சபை ஊழியர்கள் செயற்பட்டதன் காரணமாகவே இவ்விபத்து சம்பவம் மீண்டும் அதே இடத்தில் இடம்பெற்றுள்ளதாக அங்குள்ள பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இரண்டு பெண்களின் தவறான புகைப்படங்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கிய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரத்தை சேர்ந்த 20 வயதுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனால் உருவாக்கப்பட்டு தவறான புகைப்படங்கள் ஆன்லைனில் அதிகமாக பரப்பப்பட்டதை அடுத்து அது தொடர்பான குற்றவியல் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் 2025 மார்ச் 29 அன்று அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு 2025 ஏப்ரல் 10 வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.